விவசாயிகள் தற்காப்புக்கு, விவசாயிகள் தற்காப்புக்கு ஆயுதங்கள் வழங்கிடு. காவல்துறையே, காவல்துறையே, தமிழக அரசு, தமிழக அரசு, உழவர்களின் தற்காப்பிற்கு, உழவர்களை படுகொலை செய்யும், உழவர்களை படுகொலை செய்யும் கொள்ளை கும்பலை, கொள்ளை கும்பலை இதுவரை கண்டுபிடித்தாயா? இதுவரை கண்டுபிடித்தாயா? கண்டுபிடிக்க தடை என்ன? கண்டுபிடிக்க தடை என்ன?
erode, tiruppur ஆகிய இரண்டு மாவட்டங்களிலே அரச்சலூர், சென்னிமலை, மொடக்குறிச்சி, சிவகிரி, காங்கயம், அவினாசிபாளையம் ஆகிய காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதிகளிலே கடந்த இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து எட்டு படுகொலை திருட்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. இந்த எட்டு படுகொலை திருட்டு சம்பவங்களும் ஒரே மாதிரியாக ஒரே கும்பலால் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு கொலை நடக்கும் போதும் காவல்துறை சார்பில் எட்டு தனிப்படை, பத்து, பதினாலு அமைக்கிறாங்க. ஆனால் இதுவரை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. தனியாக விவசாய நிலங்களிலே வசிக்கக்கூடிய வயதான பெரியவர்களை குறிவைத்து இந்த கொள்ளையும் படுகொலையும் நடக்கிறது. எனவே இந்த ஏழு வழக்குகள், இதோட எட்டாவது சம்பவம், இதுவரை பதினைந்து விவசாயிகள் படுகொலை செய்யப்பட்டாச்சு. எந்த வழக்குகளிலுமே உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்படவில்லை. எனவே தமிழ்நாடு அரசு இந்த வழக்கையும் சேர்த்து இதுவரை பதிவு செய்யப்பட்ட இதே போன்ற ஏழு வழக்குகளையும் உள்ளடக்கி தனியாக இந்த குற்றங்களை புலனாய்வு செய்வதற்கு, குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு, அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்காக சிறப்பு புலனாய்வு குழு, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சொல்லக்கூடிய அந்த எஸ்ஐடி அமைக்க சொல்லி இன்று ராமசாமி கவுண்டர் பாக்கியம்மாள் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை முன்னிட்டு அனைத்து அமைப்புகளின் சார்பில் இங்கே நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் உடனடியாக ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும். இல்லை என்றால் இன்று கூடியிருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளின் சார்பில் தொடர்ச்சியாக அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை, குற்றவாளிகள் கைது செய்யப்படும் வரை நாங்கள் அனைவரும் தொடர்ந்து இயங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அமெரிக்கா போன்ற மேலை நாடுகள்ல யார் சொத்துக்குள்ள யார் அனுமதி இல்லாமல் நுழைஞ்சாலும் சுட்டுக் கொள்வதற்கு அந்த அரசுகள் அனுமதி வழங்கி இருக்கிறது. இந்திய அரசும் அரசியலமைப்பு சட்டம் பிரிவு முன்னூறு ஏ படி சொத்துரிமையை விவசாயிகளுக்கு, பொதுமக்களுக்கு வழங்கி இருக்கிறது. எங்க சொத்துக்குள்ள வர்றான் யாருன்னே தெரியாது, நாங்க தாக்கப்படுறோம், நாங்க கொலை செய்யப்படுறோம், எங்க சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்படுது.
காவல்துறையால் குற்றவாளிகளை கைது செய்ய முடியல, எங்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்க முடியல. ஏற்கனவே பீகார், சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்கள்ல அந்த பொதுமக்களுக்கு, விவசாயிகளுக்கெல்லாம் தற்காப்பிற்காக வடகிழக்கு மாநிலங்களிலும் இந்திய அரசும் அந்தந்த மாநில அரசும் ஆயுதங்களை வழங்கி இருக்கிறது. துணை ராணுவம் கூட இதையெல்லாம் செஞ்சிருக்கிறது. எனவே இனிமேல் எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை, அது பொய்ச்சு போச்சு. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக விவசாயிகளுக்கு மானிய விலையில முழுமையாக தற்காப்பிற்கு இலவசமாக நவீன ஆயுதங்களை வழங்குகிற திட்டத்தை தொடங்க வேண்டும் எனவும் இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்த குரலில் வலியுறுத்துகிறோம்.